கர்த்தர் இனி உங்களை சந்தோஷம் அடைய பண்ண போறாரு. ஆமென். சிலர் உங்களை பார்த்து இன்னைக்கு கேட்கலாம், என்ன உன் முகம் சோகமா இருக்கு, உன் முகம் சோகமா இருக்கு, எப்பவும் சிரிச்சிட்டே இருப்பியே, சந்தோஷமா இருப்பியே, என்னாச்சு உனக்கு இந்த சந்தோஷம்? ரொம்ப நாளா உன் முகத்துல சந்தோஷம் இல்லையே. ஆனா கர்த்தர் கிருபையா இறங்குறவர், என் நிந்தையை புரட்டி போடுகிற கர்த்தர். ஆமென். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். ஆண்டவர் அவங்களுக்கு செஞ்ச பெரிய காரியம் என்ன அப்படின்னா, அவங்க நிந்தைய மாத்தினது தான் அவர்களுக்கு பெரிய காரியம். அவங்க மேல இருந்த முதல் நிந்தை என்ன அப்படின்னா, அவங்க என்ன இல்லாம இருந்தாங்கன்னா சந்தோஷம் அவர்களை விட்டு கடந்து போனது. நம்பர் 2, இது எல்லாமே ஜெப குறிப்பு. அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற இந்த செய்தி எல்லாம் ஜெப குறிப்பு. இது நடந்துச்சுன்னா நான் நம்புறேன், புறஜாதிகளை உங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியத்தை செய்தார். ஹல்லேலூயா. அவங்க பார்த்த உடனே கண்டுபிடிப்பாங்க. ஆமென். உங்க முகம் மகிழ்ச்சி ஆகிறத அவங்க பார்ப்பாங்க. அப்பதான் அவங்க சொல்லுவாங்க, யாரோ இவங்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணி இருக்காங்க, இவங்களுக்கு ஏதோ ஒண்ணு கிடைச்சிருக்குது, இவங்களை யாரோ ஒருத்தர் வாட்ச் பண்ணி இவங்களுக்கு செஞ்சிருக்காங்க. அப்ப நீங்க சொல்லுவீங்க, ஆமென், எனக்கு கிடைத்தது பரலோகத்திலிருந்து கர்த்தர் எனக்கு அனுப்பி, ஆமென், கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இரண்டாவதாக இந்த இடத்துல இருக்கிற ஒரு